இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்மை செய்தி. நெல்லை கவின் ஆணவ கொலை வழக்கில் சுர்ஜித், அவரது தந்தை சரவணன் ஆகியோரிடம் சிபிசிஐடி எஸ்பி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் கவின் கடந்த 27ஆம் தேதி பாளையங்கோட்டை கேடிஸ் நகரில் வைத்து சுர்ஜித் என்ற வாலிபரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்தில் சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக சிறையில் இருந்த சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோரை சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க நெல்லை மாவட்ட இரண்டாவது அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் அவர்களுக்கு 2 நாட்கள் அனுமதி அளித்து நேற்றைய தினம் நீதிபதி ஹேமா உத்தரவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் பாளையங்கோட்டை பெருமாள்புரம் அருகே இருக்கக்கூடிய சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நள்ளிரவு முதல் தற்பொழுது வரை சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகிய இருவரதுமே சிபிசிஐடி போலீசார் அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன்வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 56 கேள்விகள் அடங்கிய காகிதத்தை வழங்கி அதன் மூலம் பதில்களும் பெறப்பட்டு வருவதாக நமக்கு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக சிபிசிஐடி விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த வழக்கில் முக்கிய விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய சிபிசிஐடி எஸ்பி ஜவஹர் தற்போது chennai யிலிருந்து நெல்லைக்கு வருகை தந்திருக்கிறார். அவரும் தற்போது தனது அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் ஆயுதப்படையை சேர்ந்த துப்பாக்கி ஏந்திய போலீசார் சிபிசிஐடி அலுவலக வாசலில் காவல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சிபிசிஐடி அலுவலகம் முழுவதும் ஒரு பலத்த போலீஸ் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் உலகராணி தலைமையில் ஒரு முக்கிய அதிகாரி ஒருவரும் விசாரணை நடத்தி கொண்டிருக்க, இந்த கொலைக்கு யாரேனும் சதி திட்டம் தீட்டி கொடுத்தார்களா, முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்ட கொலையா என்ற பல்வேறு கோணங்களில் கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 56 கேள்விகள் முதற்கட்டமாக கேட்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் 40 கேள்விகளுக்கு சுர்ஜித் பதில் அளித்திருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது chennai யிலிருந்து நெல்லைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிபிசிஐடி எஸ்பி ஜவஹர் தலைமையிலான அடுத்த கட்ட விசாரணை இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் இரண்டு பேருமே தனித்தனி அறைகளில் வைத்து சிபிசிஐடி போலீசார் அடுக்கடுக்கான கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்டு வருகிறார்கள். இன்று மற்றும் நாளை நடைபெறக்கூடிய இந்த விசாரணை நாளை மாலை 5 மணிக்கு முடிவடையக்கூடிய சூழலில் நாளை மாலை 6 மணிக்கு மீண்டும் சுர்ஜித் மற்றும் சரவணனை நெல்லை மாவட்ட தீண்டாமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார்கள். விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.